4 பேர் பார்க்குறாங்க, 4 பேர் கமெண்ட் பண்ணி பார்க்க மாட்டேங்கிறாங்க. என்ன கமெண்ட் பண்ணுங்க. பார்க்குறாள் கமெண்டே பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக்கும் போட மாட்டேங்கிறீங்க. 2 பேர் ஆகிப்போச்சு. 2 பேர் தான் பார்க்குறேன், 2 பேர் பார்க்குறீங்க. அவ்வளோதான், மொத்தத்துக்கு ஜீரோ ஆயிடுச்சு. இந்த பொண்ணு அந்த லைக்னால உங்களுக்கு ஒரு லைக் ரேட்டு, ஒரு லைக்னால லைக் பண்ணல ஒன்று வரும். ஒரு ஆள் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணி பாருங்க, லைக் பண்ணி பாருங்க. ஒரு ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? வெள்ளையபுரம் கிங் மேக்கரா ப்ரோ? பார்க்குறேன், லைக் பண்ணி பாருங்களேன். ஒரு லைக் பண்ணி பாருங்க. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க ப்ரோ? நல்லா இருக்கீங்களா? பார்க்குறீங்க, லைக் பண்ணி பார்க்க மாட்டேங்கிறாங்க. 2 பேர் பார்க்குறீங்க. Okay bro, okay, thank you bro. 2 பேர் பார்க்குறாங்க. ஓகே ப்ரோ, ரொம்ப நன்றி ப்ரோ. ஒரு ரொம்ப நன்றி. 16 பேர் பார்த்த இடத்துல நீங்கள் மட்டும் தான் லைக் பண்ணியிருக்கிறீங்க. ரொம்ப நன்றி. Okay bro. Vellayapuram king மேக்கரா? Okay bro.
புதுசா தேர்தல் திறந்திருக்கலாம் ப்ரோ. ப்ரோ தேர்தல் திறந்திருக்கலாமா? என்ன சொல்றீங்க ப்ரோ? புதுசா சேனல் திறந்துக்கலாமா? எந்த ஊரா ப்ரோ? உங்க வெள்ளையாபுரம் உங்க ஊர் பக்கத்து ஊர் தான் ப்ரோ. ஆ சுக்கராரப்படியா? என் பேர் விஜயகுமார் ப்ரோ. நீங்க எந்த ஊர்? பழைய வெள்ளையாரமா புது வெள்ளையாரமா? ம்.